கியாஸ் ஃபவுண்டேஷன் அதனுடைய உரிமையாளர் அன்புக்குரிய நண்பர் தோழர் கியாஸ் அவர்களே, இந்த நிகழ்விலே நம்முடைய கௌரவ அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நிந்தவூர் பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் அஸ்பர் நீதி அவர்களே, அதுபோன்று நிந்தவூர் பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களான கௌரவ சம்சன் அலி அவர்களே, கௌரவ உறுப்பினர் இஃப்திகார் அகமது அவர்களே, அதுபோன்று உலமாக்களே, இங்கே எங்களுடைய கட்சியினுடைய செயற்பாட்டாளர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விளிக்க வேண்டும் போல் இருக்கிறது. உங்கள் அனைவரையும் நாம் விளித்தவனாக, குறிப்பாக இங்கே வந்திருக்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகள், பெண்கள் நாட்டின் கண்கள், நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம் என்றெல்லாம் நாங்கள் பெண்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்குரிய உரிமைகள் கிடைத்ததா? எங்களுடைய அஸ்வர் ஜேபி அவர்கள் சொன்னது போன்று வீட்டுக்குள்ளே அவர்களை முடங்க வைப்பதா அல்லது இலங்கையுடைய பொருளாதாரத்தில் சேர்த்து வைப்பதா என்று நாங்கள் ஆர்வமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே உங்களை நான் விழித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் அன்பின் பணிவு. உண்மையில் எங்களுடைய மௌலவி அவர்கள் துஆ ஓதினார்கள், குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். உண்மையில் எனக்கு ஒரு அந்த ஒரு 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 புல்லரிப்பு வந்தது. அவர் ஓதிய அந்த கிராத் வந்து ஒரு அதிலே ஒரு ஒரு இதமான ஒரு ஒரு அந்த கண்ணை மூடி பார்த்தா தெரியும், அதனுடைய ராகம் எனக்குள் ஒரு வகையான ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அவர்கள் இந்த வயசிலும் உண்மையிலே சமூக தொண்டாக அது ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரபல்யமான ஒரு மௌலவி அவர்கள். உண்மையில் அவர்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் எங்களோடு பயணிக்கின்ற ஒருவராகவும் நான் பார்க்கின்றேன். அதுபோன்றுதான் எங்களுடைய அஸ்பர் ஜேபி அவர்கள். உண்மையிலேயே நாங்கள் அரசியலிலே கீரியும் பாம்புமாக இருந்தவர்கள். நான் சில வழியில் அவரை கண்டாலே எனக்கு சில வழியில பயம் வந்துவிடும். நான் கையில் பிடிச்சாலே நம்ம உடஞ்சி விட்டுருவோம் போல இருக்கும். மிகவும் கம்பீரமாக பாராளுமன்றத்துக்குள்ளே இருப்பார். காலையில் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அப்படி அண்ணாந்து பார்த்தா ஒரு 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 பெரிய உருவம் இருக்கும். பார்த்துக்கிறேன், இந்த இருக்கான் இவன் தொட்டு நிற்கிறான். உண்மையிலேயே அவருக்கு அரசியல் சரியா தெரியும். என்னை பொறுத்தவரை அதை அவர் அந்த போது சொன்னார், நான் கார்மெண்ட் ஃபேக்டரியில் இங்கே வந்த அந்த என்னுடைய சகோதரிக்கு அவர் ஒரு சூப்பர்வைசராக கியூஎஸாக இருந்ததாகவும், அடுத்தது நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் அதில் செஞ்சதாகவும் வந்து அவர் சொல்கிறார். அவருடைய உடம்பு பெரிதாக இருந்தாலும் அவருடைய மனம் நான் நினைக்கின்றேன் மிகவும் ஏழ்மையானது, பெருமதியானது என்று நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் அவருடைய அரசியலுடைய அந்த அந்த முதிர்ச்சி எனக்கு பாராளுமன்ற உறுப்பினரான பிற்பாடு வழங்கியது. இருந்தாலும் அவருடைய அந்த எதிர்பார்ப்பு எங்களுடைய எதிர்பார்ப்பு, அவருடைய எதிர்பார்ப்பு எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்தால் நாங்கள்